அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. என்னோடய சேனல் ஏதோ ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. இத்தனை போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வருங்க. இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஏக்கருங்க. நல்ல செம்மண் பூமி. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரத்துலேருந்து திருப்பூர் போகிற ரோட்டில் மெயின் ரோட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் இல்லைங்க. தாராபுரத்துலேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் வருங்க. நல்லா கிழக்கு வடக்கு பார்த்த சைட்டுங்க. நல்ல கார்னர் சைட்டுங்க. ரோட் பேஸ் மட்டும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் அடி வருங்க. நல்ல செம்மண் பூமிங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு ஃபேக்ட்ரி கட்டுறதுக்கெல்லாம் இந்த லேண்ட் சூட்டபுள் ஆகுங்க. விவசாயத்துக்கும் ஆகுங்க. பக்கத்தில் எல்லாம் முருங்கை, கொஞ்சம் ஆனியன் இந்த மாதிரி எல்லாம் போட்டிருக்காங்க. ரோடு மட்டத்துக்கே பூமி இருக்குங்க. நல்ல செம்மண் பூமி. இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸும் ஓரளவுக்கு நல்லாவே இருக்குங்க. இதனுடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஏக்கர் முப்பத்தாறு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஆகுங்க இந்த பூமி. ஒரே மாதிரி இருக்குங்க. நல்லா செம்மண் பூமிங்க. உழவு ஓட்டுனா பூமி இன்னும் பார்க்குறதுக்கு நல்லா செம்மண் நல்லா தெரியுங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக மூணு கிலோமீட்டர் வருங்க. திருப்பூர்லேருந்து வர்றவங்களுக்கும் பக்கம் தானுங்க. ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் வருங்க. வாங்கி ரெண்டாக பிரித்து விற்கிறதுக்கு வேணாலும் ஆகுங்க. அஞ்சு அஞ்சு ஏக்கரா டோட்டலாக பத்து ஏக்கர் இருக்குதுங்க. இதனுடைய ப்ரைஸ் முப்பத்தி ஆறு லட்சம் ரூபா பார்ட்டி கேட்குறாருங்க. நேரில் பேசும்போது இன்னும் குறையிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குதுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் தொண்ணூறு எண்பது எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.